வணக்கம் நண்பர்களே. பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சொல்லும் பொருளையும் ஒரு தொகுப்பாக பார்த்துடலாம். இரட்டுற மொழிதல் சந்தக்கவிமணி தமிழழகனாரிலிருந்து துய்ப்பது அப்படின்னா கற்பது தருதல், மேவலால் அப்படின்னா பொருந்துதலால் அல்லது பெறுதலால் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது காற்றேவா பகுதியிலிருந்து மயலுறுத்து அப்படின்னா மயங்கச்செய், பிராணரசம்னா உயிர் வழி, லயத்துடன் அப்படின்னா சீராக. அடுத்ததாக முல்லைப்பாட்டு நப்பூதனார் எழுதியதுலேருந்து சொல்லும் பொருளும் நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம். இதோட எதிர்ச்சொல்லு தான் குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கேட்டிருந்தாங்க. நனந்த நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம், நேமி அப்படின்னா சக்கரம், கோடு அப்படின்னா மலை, கொடுஞ்செலவு அப்படின்னா விரைவாக செல்லுதல், நறுவி அப்படின்னா நறுமணமுடைய மலர்கள், தூ உய் அப்படின்னா தூவி, விருச்சி அப்படின்னா நற்சொல், சுவல் அப்படின்னா தோல். அடுத்ததாக காசிக்காண்டம் அதிவீரராம பாண்டியர் எழுதியது. அருகுற அப்படின்னா அருகில், முகமன் அப்படின்னா ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள். அடுத்ததாக மலைபடுகடாம் பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் பாடியது. சொல்லும் பொருளும் அசையி அப்படின்னா இளைப்பாரி, கடும்பு அப்படின்னா சுற்றம், ஆரி அப்படின்னா அருமை, வைரியம் அப்படின்னா கூத்தர், இரடி அப்படின்னா திணை, ரெண்டு சுழினா திணை, அல்கினா தங்கி, நரலும் ஒலிக்கும், படுகர் அப்படின்னா பள்ளம், வேவை அப்படின்னா வெந்தது, பொம்மல் அப்படின்னா சோறு. ஸோ வட்டார வழக்கு சொற்கள் பார்த்துடலாம். இது வந்து கோபாலபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன் அவரோட பகுதியிலிருந்து இருக்குது. பாய்ச்சல் அப்படின்னா பாத்தி, பதனம் அப்படின்னா கவனமாக, நீத்துப்பாகம் அப்படின்னா மேல்கஞ்சி, கடிச்சு குடித்தல் அப்படின்னா வாய் வைத்து குடித்தல், மகுழி அப்படின்னா சோற்றுக்கஞ்சி, வரத்துக்காரன் அப்படின்னா புதியவன், சடைத்து புளித்து அப்படின்னா சலிப்பு, அடுக்கம் அப்படின்னா அழுத்தம் அல்லது அணுக்கம், தொலைவட்டையில் அப்படின்னா தொலைவில். அடுத்தது பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார் எழுதியதிலிருந்து சுடினும் சுடினும் அப்படின்னா சுட்டாலும், மாளாத அப்படின்னா தீராத, மாயம் அப்படின்னா விளையாட்டு. அடுத்து பரிபாடல் கீரந்தையார் எழுதியதிலிருந்து விசும்பு அப்படின்னா வானம், ஊழி அப்படின்னா யுகம், ஊழ் அப்படின்னா முறை, தன்பெயல் அப்படின்னா குளிர்ந்த மலை, ஆர் தருபு அப்படின்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, பீடு அப்படின்னா சிறப்பு, ஈண்டு அப்படின்னா செறிந்து திரண்டு. ஸோ இதிலே பாரதியோட மொழிபெயர்ப்பு ஒரு நான்கு வார்த்தை படிச்சிடலாம். எக்ஸிபிஷன் அப்படின்னா காட்சி, பொருட்காட்சி, ஈஸ்ட் இந்தியன் ரயில்வேஸ் அப்படின்னா இருப்பு பாதை, ரெவல்யூஷன் அப்படின்னா புரட்சி, ஸ்ட்ரைக் அப்படின்னா தொழில் நிறுத்தி வைத்தல், தொழில் நிறுத்தம் அல்லது வேலை நிறுத்தம். அடுத்தது திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவருடைய இதில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படத்தில் வந்து சொல்லும் போகிறோம். கேள்வியினான் அப்படின்னா நூல் வல்லான், கேண்மையினான் அப்படின்னா நட்பினன், தார் அப்படின்னா மாலை, முடி அப்படின்னா தலை, முனிவு அப்படின்னா சினம், அகத்து உவகை அப்படின்னா மன மகிழ்ச்சி, தமர் அப்படின்னா உறவினர், நீம்பவனம் அப்படின்னா கடம்பவனம். இது குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கேட்டிருந்தாங்க. மீனவன் அப்படின்னா பாண்டிய மன்னன், கவரி அப்படின்னா சாமரை, கவரிமான் முடியில் செய்த விசிறியாகிய அரச சின்னம், நுவன்ற அப்படின்னா சொல்லிய, என்னா அப்படிங்கிறது அசைச்சொல். அடுத்தது முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர் எழுதியது. பண்டி அப்படின்னா வயிறு, அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகிற, முச்சி அப்படின்னா தலையுச்சி கொண்டை. சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் எழுதியது. சுண்ணம் அப்படின்னா நறுமணப்பொடி, காருகர் அப்படின்னா நெய்பவர் சாலியர், தூசு அப்படின்னா பட்டு, துகிர் அப்படின்னா பவளம், வெறுக்கை அப்படின்னா செல்வம், நொடை அப்படின்னா விலை, பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர், ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்போர், கண்ணுள் வினைஞர் அப்படின்னா ஓவியர், மண்ணீட்டாளர்.